கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. வைசி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.
அடுத்ததாக நாம் செல்லக்கூடிய ராசி சிம்ம ராசி. எல்லோருக்குமே தெரியும், சிம்மம் மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளுவாள் ஆளுவாம் என்று சொல்வோம். ஆளுமை. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இந்த மக நட்சத்திரத்தான் பிரவேசித்தார். அவருடைய வாழ்க்கையில் அவர் சிறிய வயதிலிருந்து எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து திரைத்துறையில் பணியாற்றி அரசியலில் ஈடுபட்டு எப்படியெல்லாம் வாழ்க்கையை போராடி ஜெயித்து தான் ஒரு சரித்திர நாயகி, இரும்பு பெண்மணி என்று பெயரெடுத்தது உங்கள் அனைவருக்குமே தெரியும். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்தில் தான் ஜெயலலிதாவுடைய பிறந்த நட்சத்திரம். அங்கே சிம்ம ராசி வருகிறது. சிம்மம் என்றால் சூரியனுடைய வீடு. ஒரு ஆளுமைக்கு முக்கியமான கிரகங்கள் இரண்டு பேர், ஒன்று சூரிய பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வீடான மேஷத்தில் எப்படி சூரிய பகவான் உச்சமடைகிறாரோ அந்த சூரிய பகவான் இங்கே சிம்மத்தில் ஆட்சி அடைகிறார். இந்த சிம்மம் வந்து ஒரு பொதுப்படையான ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு வீடு. ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, நவகிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள்ல பிரதானம் என்று சொல்லக்கூடிய முதன்மைன்னா சூரிய பகவான் தான். அவரை மையமாக வைத்துதான் மற்ற எட்டு கிரகங்களும் சுற்றி வருகிறது. ஸோ அதனால முதன்மை நாயகன் என்றது சூரியனை நாம் அழைக்கலாம். அந்த சூரியனுடைய இந்த ஆங்கில புத்தாண்டு சிம்மராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை சிம்மத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. பொதுவாக சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது என்று சொல்வார்கள். ஏனென்றால் சூரிய பகவான் பித்ருகாரகன், சனி பகவான் ஆயுஷ்காரகன். சனி பகவான் வந்து சூரிய பகவான் தன்னுடைய தந்தையால வெறுத்து ஒதுக்கப்பட்டு காலபைரவர் குருவாக ஏற்றுக்கிட்டு சிவனை நோக்கி தவம் செய்ததனால் ஈஸ்வர பட்டம் பெற்றார் அப்படின்றது ஒரு கதை, ஒரு புராண கதை. அப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்கும் மகர மகரம் கும்பம் இந்த ரெண்டு ராசிக்குமே ஆகாது. ஆனாலும் சிம்மத்தை சூரிய இப்பொழுது அந்த சிம்ம ராசியை சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்த்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் சிம்மத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானமான ரிஷபத்தில் குரு பகவான் வீற்றிருப்பது மிகவும் சிறப்பு. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பம் தன வாக்குஸ்தானத்தில் கேது பகவானும், அதே நேரத்தில் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், ஆயுள் என்றால் எட்டாவது இடம், அந்த இடத்தில் ராகு பகவான் இருப்பது பெரிதாக ஒன்று தவறாக எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம். சிம்மராசிக்கும் ஒரு அருமையான வருடம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்மராசியில் கேது கேது பகவான் வர வரப்போகிறார். கேது ராகு கேது பெயர்ச்சியில் சூரிய பகவான் வீட்டில் கேதுவும், கும்பம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வீட்டில் ராகுவும் பிரவேசிக்கப் போகிறார்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு சிம்மராசிக்கும் மிக மிக அருமையாக இல்லை என்றாலும் ஓரளவு நன்றாகத்தான் இருக்கிறது. அடுத்ததாக நாம் சொல்லக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. நீங்க கேட்கலாம், அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புத பகவான் வந்து மிதுனம் கன்னி ரெண்டு ராசிக்கு அதிபதி நான் முதலே சொன்னேன் உங்களுக்கு. கன்னி ராசியில ஆட்சி உச்சம், அதாவது ரெண்டு பவர்ல இருக்கார் புதன். தன் வீட்டிற்கு தானே ஆட்சி உச்சம் உச்சம் அடையக்கூடிய ஒரே கிரகம் புத பகவான் தான். வேறு யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடையாது. அதனால்தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்கள். புதனுடைய அறிவு பார்த்தீங்கன்னா கடலுடைய ஆழத்தை நம்ம கால்குலேட் பண்ண முடியாதுன்னு சொல்லுவோம். அது மாதிரிதான் புத பகவான். ஜோதிடத்தில் ஒருத்தர் திறமையா இருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனிகளில், நிர்வாகத்தில், அரசு துறையிலலாம் இந்த ஃபைனான்ஸ் பார்ப்பாங்க இல்லையா, பொருளாதாரம், அந்த சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம இந்த இஸ்ரோன்னு நம்ம சொல்கிறோம், அங்கே நாசான்னு சொல்கிறோம் அமெரிக்காவில், இந்த மாதிரி விஞ்ஞானம், ராக்கெட்டுன்னு சொல்கிறோம், ஏவுகணை, இந்த மாதிரி ரிசர்ச் ஈடுபடுறாங்களே ஆராய்ச்சியில், இதில் இருக்கவங்க கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதன் சம்மந்தப்பட்டு தான் இருப்பாங்க. ஒன்று கன்னி லக்னமாக இருக்கலாம், இல்லை கன்னி ராசியாக இருக்கலாம், இல்லை மிதுன லக்னமாக இருக்கலாம், இல்லை மிதுன ராசியாக இருக்கலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கன்னி ராசியில் இப்போ கேது பகவான் இருக்கிறது மிக சிறப்பு. கேது பகவான் வந்து ரொம்ப ரொம்ப அறிவு அதிகமாக குடிக்க, புதனும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு இருக்காங்கன்னா அவங்க ரொம்ப ஜீனியஸாக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்த சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எக்ஸ்ட்ராடினரி பவர்னுவாங்களே, அதை அவங்க வச்சிருப்பாங்க. நாளைக்கு நடக்க போகிறது என்னன்னு இன்னைக்கே துல்லியமாக கணிக்கக்கூடிய திறமை தான் அந்த கேதுவும் புதனும் சேரும்போது. அப்படிப்பட்ட இங்கே ஆங்கில புத்தாண்டு கேது பகவானுடைய கேது பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசியிலே இந்த வாட்டி ஆரம்பிக்குது. கன்னிராசி என்பது புதனோட வீடு, புதன்கிழமை ஆரம்பிக்குது, அதுதான் விஷயம். ஆனால் ஆரம்பிக்கும் போது கேது பகவான் கன்னிலே இருக்கார். அதே மாதிரி ஏழாம் இடத்தில், கன்னிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது மிகவும் சிறப்பு. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது மிக மிக சிறப்பு. ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். பொதுவாக ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டு என்பது மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் சனி பகவானை யாருமே மறைக்க முடியாது. ஏன்னா நவகிரகத்திலே பிரதானம் சூரிய பகவானாக இருந்தாலும் விசேஷத்தன்மை கிரகங்களுக்கு எப்பவுமே இருக்கிற இடத்துக்கு பார்வை கிடையாது. அவங்க கண்ணு எங்க பார்க்குதோ அங்கதான் பார்வை, அந்த இடம் தான் பலம் பெறும். இருக்கிற இடத்தை விட அவங்க கண்கள் படுற இடத்துக்கு தான் பலம் ஜாஸ்தி. அப்படி சொல்லும்போது எல்லா கிரகங்களும் தான் இருக்கிற இடத்துல ஏழாம் இடம் மட்டும் பார்க்கும். ஆனா குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது, சனி பகவான் மூணு ஏழு பத்து இப்படி பார்க்கறதுனால அந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்து இருக்கார். சனி பகவானுடைய பார்வை கன்னிராசிக்கு எடுத்தீங்கன்னா சனி வந்து கும்பத்தில் இருக்க சனி பகவான் மேஷத்தை பார்க்கிறார், அதே நேரத்தில் சிம்மத்தை பார்க்கிறார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தை பார்க்கிறார். இந்த மூணு பார்வையை பார்க்கிறார். ஸோ அதனால் கன்னிராசிக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு நல்லபடியாக தான் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. சுவாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரம், ராகுவான நட்சத்திரம். இந்த துலா ராசிக்கு என்ன சிறப்புன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இங்கே வந்து சனி பகவான் உச்சம் பெற்ற வீடு. பன்னிரண்டு ராசிகளிலே சனி பகவானுடைய சொந்த ராசியை எடுத்தால் சொந்த வீடு என்பது மகரம், கும்பம். அங்கு ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் துலாம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீட்டில உச்சமடைகிறார். மிக மிக அருமையாக இருக்கிறார். ஒரு ஜாதகத்தில் பொதுவாக என்ன சொல்வார்கள், எந்த கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லை, சுமாரா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சனி பகவான் மட்டும் துலாத்தில் இருக்காரு, உச்சம் அடைஞ்சிட்டாருனாவே இந்த ஜெனரேஷனை நல்லா நல்லபடியா அந்த ஜாதகர் சிறப்பிச்சு வாழ்ந்துட முடியும். ஏன்னா ஆயுள் பலத்தை கொடுக்கறதே சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் மேஷராசி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட ராசியில வீட்டில் நீச்சமாகவும், இங்க துலாம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டு உச்சமாகவும் இருக்கிறார். இங்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். எப்படி சனி பகவானும் சூரிய பகவான் நேர் எதிர். இவர் நீச்சமா இருந்தார்னா அவர் உச்சமா இருப்பார், அவர் உச்சமா இருந்தா இவர் நீச்சமா இருப்பார். இதுதான் இந்த துலா ராசியோட சிறப்பு. அது மட்டும் இல்ல, இந்த துலா ராசிக்கு எட்டாம் இடத்தில் இப்பொழுது குரு பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் கும்பத்தில் சனி பகவான் வீட்டில் இருக்கிறார். அதே மாதிரி துலாமுக்கு பன்னெண்டாம் இடத்துல மோட்சஸ்தானத்தில் கேது பகவானும், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பகவானும் இருக்கிறார்கள். துலாம் ராசி மிக மிக ஒரு அருமையான ராசி. திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருமே என்ன பண்ணுவோம், மற்ற கிரகங்களை காட்டிலும் சனி பகவானா கொஞ்சம் பயப்படுவோம். ஏதாவது பண்ணிடுவாரா, ஏன்னா ஏழரை நாடு சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி சொல்லிட்டே போகலாம் சனி பகவானை பத்தி. சனி தசை பத்தொன்பது வருடம் எல்லோருக்குமே தெரியும். சூரிய பகவான் ஆறு வருடம் தான் சனி சூரிய தசை. சுக்கிர பகவான் இருபது வருடம். சுக்ர சுக்கிரனுக்கு அடுத்தது சனி பகவான் பத்தொன்பது வருடம். அப்போனா நினைச்சு பாருங்க. ஆனா சனி பகவானை நினைத்து யாரும் பயப்பட தேவையில்லை. சனியை போல கொடுப்போனும் இல்லை, சனியை போல கெடுப்போனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம மனமுருகி பிரார்த்தனை பண்றோமோ அந்த அளவுக்கு செல்வ செழிப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் தான் சனி பகவான். சனி கொடுக்க யார் தடுப்பார்? நவகிரகத்திலே ஈஸ்வரனுடைய பட்டத்தை வாங்கின ஒரே கிரகம் சனி பகவான் தான். அதனால்தான் அவர் சனீஸ்வரன் என்று அழைக்கிறோம். கர்மகாரகன், ஒரு தொழில் ஸ்தானம், காலபுருஷனின் பத்தாம் இடமான மகரம், பதினோராம் இடமான கும்பம். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், தொழில் ஜீவனஸ்தானம். பதினோராம் என்பது லாபஸ்தானம். இந்த இரண்டு இடத்துக்குமே சனி பகவானை தான் சிவன் நியமித்திருக்கிறார். ஒரு மனிதன் எந்த தொழில் செய்தாலும் கர்மம் நிர்ணயம் செய்கிறது. அந்த செய்கிற தொழிலுக்கு லாப நஷ்டங்கள் எப்படி அதையும் முடிவு பண்றது தான் சனி பகவான். நம்ம என்ன சொல்லுவோம் பொதுவா, இங்கே வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு அப்படின்னு நம்ம வக்கீல், நீதிபதி, ஜட்ஜி இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? ஆனா ஆண்டவன் பகவான் என்ப கோர்ட்ல, சிவனுடைய கோர்ட்ல ஜட்ஜி யாருன்னா சனீஸ்வர பகவான். அங்க எடுக்கிறதா கடைசி தீர்ப்பு. சனி பகவான் தீர்ப்பு எழுதிட்டாருன்னா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. ஏழை பணக்காரன் என்று பாகுபாடு இல்லாமல் தர்மம், சத்தியம், சாஸ்திரம் இது எல்லாமே ஒருங்கிணைத்து தீர்ப்பு எழுதுவதுதான் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் உச்சமடைய கொண்டிய துளாராசி இந்த ஆங்கில புத்தாண்டு மிக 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 சிறப்பாக இருக்கு என்பதில் எந்த விதமான எல்லளவு சந்தேகமும் இல்லை. இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி. காலபுருஷன் எட்டாவது ராசியானது விருச்சிகம். இதனுடைய அதிபதி செவ்வாய். அங்காரகன் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அனுஷம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம் தான் இந்த விருச்சிக ராசியில வரும். அனுஷ நட்சத்திரத்தாலே விருச்சிக ராசி தான். காஞ்சி பரமாச்சாரியார் எல்லாருக்குமே தெரியும், மகா பெரிவான்னு சொல்லுவோம். அவருடைய நட்சத்திரம் தான் அனுஷம். அந்த அனுஷ நட்சத்திரத்துல ஒவ்வொரு மாதமும் காஞ்சி மடம் தமிழ்நாடு இல்லை, இந்தியாவில், உலக அளவில் எங்கெங்க இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் அந்த அனுஷ நட்சத்திரம் விசேஷமாக கொண்டாடுவாங்க. நிறைய பேர் வீட்டிலே கூட மகா பெரிவாருடைய படத்தை வச்சு, விக்கிரகங்களை வச்சு அந்த அனுஷ நட்சத்திரம் இன்னைக்கு விசேஷமாக கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட அந்த அனுஷ நட்சத்திரம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம்.
இந்த விருச்சிக ராசிக்கு இன்று ஆங்கில புத்தாண்டு சனி பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார், சுகஸ்தானத்தில். சனி பகவானுடைய பார்வை இந்த விருச்சிகத்தின் மேல் படுகிறது பத்தாம் பார்வையாக. அதே நேரத்தில் குரு பகவான் ஏழாம் பார்வையாக இந்த விருச்சிகத்தை பார்க்கிறார். ராகு பகவான் விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறார். பதினோராம் என்று சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் வீற்றிருக்கிறார். விருச்சிக ராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு மிகவும் அருமையாக தான் இருக்கிறது. அந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவரும் வைத்தீஸ்வரன் கோவில், திருச்செந்தூர் இந்த இரண்டு ஸ்தலங்களுக்கும் சென்று வருவது மிக சிறப்பு.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. ஒய்சி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.